கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை சங்கீதம் 91:11. உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். Psalm 91 verse 11. For he will command his angels concerning you to guard you in all your ways. அன்பான சகோதர சகோதரிகளே, வீட்டை விட்டு வெகு தூரம் பிரயாணமாய் கடந்து செல்ல எத்தனிக்கிறீர்களோ? தரை மார்க்கத்திலோ ஆகாய மார்க்கத்திலோ அல்லது கப்பல் பயணமோ எதை குறித்தும் நாம் கலங்க தேவையில்லை. கர்த்தர் தம்முடைய தூதர்களை வைத்து நம்மை பாதுகாப்பதாக இன்று நமக்கு வாக்கு கொடுக்கிறார். எந்த சேதமும் அணுகாதபடி நாம் போய் சேர வேண்டிய இடங்களுக்கு சேருவோம் என்ற நம்பிக்கையோடு ஜெபத்தோடு காத்திருப்போம். அவர் நம்மை வழிநடத்துவார். ஆமென். வழிகளிலெல்லாம் என்னை காக்க தூதர்கள் எனக்குண்டு. வழிகளிலெல்லாம் என்னை காக்க தூதர்கள் எனக்குண்டு. பாதம் கல்லில் மோதாமல் காத்து கரங்களில் ஏந்துவார். பாதம் கல்லில் மோதாமல் காத்து கரங்களில் ஏந்துவார். அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே. ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் தகப்பனே, ஸ்தோத்திரிக்கிறோம். அருமையான ஜெப நேரத்துக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் அப்பா. எங்களை தாழ்த்தி உம்முடைய திருமுகத்தை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. இப்பொழுதுமாய் கூட ஆண்டவரே, 10 வருடங்களாக ஆண்டவரே தற்காலிக நிலையில் பணிபுரிந்த அருமையான பள்ளி கல்வித்துறையில் வேலை பார்த்த அனைவருக்கும் சுவாமி ஆண்டவரே நிரந்தர ஆணை பிறப்பிக்கப்பட்ட தயவிற்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களை துதிகளை ஏறெடுக்கிறோம் ஐயா. ராஜா, இதனால் பயனடைந்த மக்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். உடைய குடும்பங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். இன்னுமாய் கூட ஆண்டவரே பள்ளி கல்வித்துறையிலே வேலைக்காக காத்திருக்கிற அநேக லட்சக்கணக்கான மக்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏற்ற நேரத்திலே தகப்பனே நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல பணியை தகப்பனே நீர் அமைத்து தர வேண்டுமாய் நாங்கள் பாரத்தோடு கூட ஜெபிக்கிறோம். தடையாக இருக்கிற எல்லா காரியங்களும் அகற்றப்பட ஜெபிக்கிறோம். தடைப்படுத்துகிற சாத்தானுடைய சக்திகளை நீர் அகற்றி போடும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்மையான காரியங்கள் ஒவ்வொருடைய வாழ்விலும் நிறைவேற தேவனாகிய கர்த்தர் இரக்கம் காட்டுங்க. வேலை கிடைக்க கிருபை கொடுங்க. நிரந்தர பணிகளாக கிடைக்க கிருபை கொடுங்க. பேச வேண்டியவர்களுடைய அதிகாரியுடைய இதயத்தில் நீங்கள் பேசுங்க சுவாமி. உம்முடைய கரத்திலே இந்த ஜெப குறிப்பை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம். வேலை கிடைத்த அத்தனை பேருக்காகவும் நன்றி. வேலை கிடைக்க போகிற அத்தனை பேருக்காகவும் பாரத்துடன் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரங்களிலே அவர்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் மூலமாய் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.